பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நன்றியுள்ள இதயத்தை விட மரியாதைக்குரியது எதுவுமில்லை. நன்றியுள்ள இதயத்தை விட மரியாதைக்குரியது எதுவுமில்லை. நானிலம் போற்றும் நல்லோருக்கு நன்றி சொல்வது நம் கடமை. நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நன்றி பாராட்ட வருகிறார்கள் வெள்ளை கவுண்டம்பட்டி ஆர்சி துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு அருள் ஜோசப் ராஜ் அவர்கள். நன்றியுரைக்கு பின் நடனம் தொடரும்.
இந்த அருமையான சூழலை உருவாக்கிய இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். அடுத்தபடியாக அனைத்து பள்ளிகளையும் ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எங்களுடைய மதிப்பிற்குரிய தாளாளர் தந்தை அவர்களுக்கு அனைத்து தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ரோட்டரி கிளப் நண்பர்கள், முன்னாள் தலைமை ஆசிரியர் எனது அன்பு நண்பர் அமல்ராஜ் ஆசிரியர் மற்றும் அனைத்து தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் அனைவருக்கும் அனைத்து பள்ளிகளின் சார்பாகவும் தாளாளர் தந்தை சார்பாகவும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.